வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருக்கும் திருத்தலம் திருவெண்ணெய்நல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவிலாகும். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இக்கோவிலை பற்றி முழுமையாக காணலாம் வாருங்கள். இத்தலத்தின் மூலவரான விஷ்ணு வைகுண்டவாச பெருமாள் என்னும் நாமத்தோடும் தாயார் ஜனகவல்லி தாயார் என்னும் நாமத்தோடும் இங்கு வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார்கள். இக்கோவிலானது கிழக்கு நோக்கிய ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. பலிபீடம் மற்றும் துவஜஸ்தம்பம் ஆகியவை பிரதான நுழைவு வாயிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. கோயிலை காணும் பொழுதே அதன் தொன்மை நமக்கு தெரிகிறது. கோவிலின் கல்வெட்டுகள் இவை ஆரம்ப கால சோழ காலத்தில் கட்டப்பட்டவை என்று எடுத்துரைக்கிறது. உற்சவர் பிரயோகநாதர் என்ற நாமத்தால் அழைக்கப்படுகிறார். வைகுண்டவாச பெருமானின் சிலை ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயாருடன் நின்ற கோலத்தில் காணப்படுகிறது. ஜனகவல்லி தாயார் மற்றும் ஆண்டாள் தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கின்றனர். ஆழ்வார்களுக்கும் நரசிம்மருக்கும் தனித்தனி சன்னதிகளும் உண்டு. பழமை வாய்ந்த இக்கோவில் புனரமைக்கப்பட்டு அகோபில மடத்தின் அதிகாரிகளால் நன்கு பராமரிக்கப்படுகிறது. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். கோவிலின் தல விருட்சம் பின்ன மரமாகும். வைகுண்டவாச பெருமாள் கோவிலில் வைகுண்டவாசல் இல்லாமலா? இக்கோவிலில் பரமபத வாசல் தனியாக அமைந்துள்ளது. வைகுண்ட ஏகாதசி அன்று சிறப்பாக பூஜைகள் நடைபெறுகிறது. கோவிலை ஒட்டி புஷ்கரணி அமைந்துள்ளது. இது சங்கர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் அருகிலேயே ஈசனின் பாதம் பதிந்த புனித தலமான கிருபாபுரீஸ்வரர் ஆலயமும் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த அக்கோவிலில் ஈசனின் பாதக்குறடுகள் இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். அந்த ஆலயத்தை பற்றிய விரிவான விளக்கம் மற்றொரு பதிவில் கொடுத்துள்ளேன். அதனுடைய லிங்க் முதல் கமெண்டில் தருகிறேன். விருப்பமுள்ளவர்கள் அதையும் சென்று பாருங்கள்.
இப்பொழுது இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது என்பதை வரைபடம் மூலம் பார்த்துவிடலாம் வாருங்கள்.
திருவெண்ணெய்நல்லூர் திருக்கோவிலூருக்கும் விழுப்புரத்திற்கும் இடையில் உள்ளது. திருக்கோவிலூரிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் விழுப்புரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. திருவண்ணாமலையிலிருந்து வருபவருக்கு திருக்கோவிலூரிலிருந்து வருவது ஈஸியாக இருக்கும்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் மறவாது உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிருங்கள். மேலும் இதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு கோவில்கள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள். நன்றி.